ஸ்ட்ராபெரி பற்றின சூப்பர் ஃபன் ஃபேக்ட்ஸை பார்க்கலாம். எல்லா பழத்துக்குமே விதைகள் உள்புறமாக தான் இருக்கும். இப்போ ஒரு ஃப்ரூட் இருக்குன்னா அதுக்கு இன்சைடில் தான் சீட்ஸ் இருக்கும். ஆனால் இந்த ஸ்ட்ராபெரி பழத்துக்கு மட்டும் வெளியில இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு விதைகள் ஒரு பழத்தை சுற்றி இருக்குது. இது உண்மையாலேயே பெரி வகையை சார்ந்தது கிடையாது. ஆனாலும் நம்ம இதை ஸ்ட்ராபெரின்னு தான் சொல்கிறோம். இதை விஞ்ஞான ரீதியாக சொல்லும்போது ஸ்ட்ராபெரி ஒரு உண்மையான பெரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது ஒரு ஃபால்ஸ் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது ரியல் பெரிஸே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராபெரி சாப்பிட்டா நமக்கு சந்தோஷத்தை தருமா? ஆமாம், கண்டிப்பாக இது தருமா. ஏன்னா நம்ம மூளையில இருக்கிற செரோடைனும் டோப்பமைனும் பூஸ்ட் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுமா. இதனால நம்ம மனசு சந்தோஷமா உணருமா. அமெரிக்கால நேஷ்னல் ஸ்ட்ராபெரி டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபெப்ரவரி டுவெண்ட்டி செவன் அப்போ கொண்டாடப்படுது. நிறையா ஊரில் ஸ்ட்ராபெரி ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு நாலு நாட்கள் வந்து கொண்டாடுறாங்க. இதோட உற்பத்தி எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்காவில் கலிஃபோர்னியான்ற இடத்துலையும் மெக்சிகோவில் ஸ்பெயின்லையும் தான் இது அதிகமாக உற்பத்தி செய்யப்படுது. உலகத்திலே இது வரைக்கும் பெரிய சைஸில் ஸ்ட்ராபெரி எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க, எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு ஸ்ட்ராபெரி வந்து இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்கு. அதோட வெயிட் என்னன்னா டூ ஃபிஃப்டி கிராம் இருந்திருக்கு. அதாவது கால் கிலோ கிட்ட இருந்திருக்கு. ஸ்ட்ராபெரியில் ninety one percentage of water content இருக்கிறதாகவும் இதை நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு ஹைட்ரேட்டாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்காவது ரொம்ப தாகம் எடுத்ததுன்னா உங்களுக்கு தண்ணி இல்லை, கையில் ஸ்ட்ராபெரி இருக்குன்னா தாராளமாக எடுத்து சாப்பிட்ருங்க. ஸ்ட்ராபெரியை ஒரு மெடிசனாக யூஸ் பண்ணியிருக்காங்க பழைய காலத்துல இருந்த யூரோப்பியர்கள். இவங்க மன அழுத்தத்துக்கும் ஃபீவருக்கும் சுகர் போன்ற நோய்களுக்குமே இதை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இதை ஒரு மருந்தாக எல்லாத்துக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த செடியை ஒரு ரன்னர்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு செடியை வச்சிங்கன்னா அதுக்கு பக்கத்திலேயே புதுசு புதுசாக தானாகவே செடியை உருவாக்கிக்கும். இதில் ஒரு செடி இருந்தாலே போதும், நீங்கள் ஒரு தோட்டத்தையே உருவாக்கிடலாம். ஸ்ட்ராபெரியை பழைய காலத்தில் கலாச்சாரத்தில் காதலுக்கு, தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கும் இந்த மாதிரி ரொமான்டிக்கான விஷயத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வேலண்டைன்ஸ் டேல சாக்லேட்டுக்கு மேலே இந்த ஸ்ட்ராபெரியை வச்சு தன்னோட காதலிக்கோ காதலனுக்கோ இதை கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.